திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஞான பரமேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 144வது திருப்பதிகம் திரு நாலூர் மயானம். திருமுறை 2 46வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இந்த கும்பகோணத்திலிருந்து குடவாசல் சென்றவளே இந்த திருச்சேறை அப்படிங்கிற அற்புதமான பதியினுடைய அருகாமையிலே இந்த திரு நாலூர் மயானம் அப்படிங்கிற திருத்தலம் இருக்கு. நம்ம அப்படியே நம்ம அந்த ரோடுலேயே வந்தோம்னு சொன்னா அப்படியே வலது பகுதியில் நாலூர் திருநாளூர்னு வைப்புத்தலம் ஒன்று இருக்கு. அது பாடல் கட்டாயமா பெற்றிருக்கும், ஆனால் கிடைக்கல. அவர் சுவாமி பேர் பலாச வனநாதர். ரொம்ப அருமையான பதி அது. எப்படின்னா சுவாமி கிட்ட அந்த ரேகையெல்லாம் இருக்கும், ரொம்ப சுயம்பு மூர்த்தி அவர். அப்படிப்பட்ட பெருமானவர். அது நாலூர் வந்து வைப்புத்தலம், நாலூர் மயானம் பாடல் பெற்ற திருத்தலம். அது மாதிரி கூட பலாமரம் வந்து அங்கே தலவிருட்சம். அதனால பலாசவனநாதர் அப்படிங்கிற பேரோட சுவாமி அங்கே எழுந்தருளியிருக்காரு. திருமுறை அந்த ரொம்ப அற்புதமான பதிகம் இது. ரொம்ப எளிமையா பாடினாலும் ரொம்ப இனிமையா பாடியிருக்கார். இந்த மயானம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம முதல்ல. அது என்ன, பிரம்மனுடைய ஆணவத்தை, அந்த ஒரு தலை ஆணவ தலை வந்து மற்றதெல்லாம் பரவாம இருக்கிறதுக்காக சாமி என்ன பண்றாருன்னா அந்த தலையை கொய்தார். அந்த பிரம்ம கபாலத்தை அந்த மொத்தத்தையும் பஸ்பமாகிறார். பஸ்பமாக்கி அந்த கபாலத்தை ஏந்தி வர்றார் சாமி. அந்த மாதிரி பஸ்பமாக்கின அப்ப 100 கோடி பிரம்மர்கள் நொந்தினர். அப்ப எத்தனையோ பிரம்மர்களை இந்த மாதிரி செய்திருக்கார். அதுல ஒவ்வொரு தலம், இப்ப 4 தலம் இருக்கு மயானம். திருநாலூர் மயானம், கச்சி மயானம், திருக்கடவூர் மயானம், காளி மயானம் அப்படின்னு சொல்லி இந்த மயான கோயில்கள் 4 இருக்கு. அதனால ஒவ்வொரு பிரம்மனும் ஒவ்வொரு காலகட்டத்திலே யுகங்களிலே வாழ்ந்தவர்களாக இருக்கலாம். அந்த அமைப்பில் தான் இது மாதிரி நடந்திருக்கும். ரொம்ப அற்புதமான நால் வேதியூர்னு இந்த ஊருக்கே பேர். பின்னாளில திருநாளூர்னு மாறிடுச்சு. திருச்சிற்றம்பலம் பதிகம் பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட பதிகம் பாருங்க. பாலூரும் மலைப்பாம்பும் பனிமதியும் மத்தமும். அது என்ன பாலூரும் மலைப்பாம்புன்னா, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாலில். அதை பார்த்து இந்த பாம்பு இருக்குதே மலைச்சு போய் நிற்குதான். அவர் இப்ப கழுத்துல அப்படி இருக்கிற பாம்பு இவர் மேல ஊத்துற பாலை பார்த்துட்டு அப்படியே மலைச்சி போய் விடாம ஊத்துறீங்களடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாம்பு மலைச்சி போய் நிற்குதான். அப்ப நமக்கு எப்படி இருக்கும் இந்த நாலூர் மயானத்துல பூசை எப்படி பண்ணியிருப்பாங்க அப்பனுக்கு, அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். சுவாமி திருமேனி சிறிய திருமேனி தான். ஒரு அடி உயரமும் அரை அடி ஒரு 6 இன்ச்சு, அதாவது அப்படி ஒரு திருமேனியை அளவாக வச்சுக்கோங்க, அந்த மாதிரி தான் இருப்பார்.
பாலூரும் மலைப்பாம்பும் பனிமதியும் மத்தமும், நல்ல குளிர் நிலவையும் அந்த அந்த மாதிரி பாம்பு வச்சிருக்காரு. அவர் மலைச்சி போய் நிற்கிற பாம்பையும் பனிமதியும் மத்தம்னா ஊமத்தம்பூவையும் மேலூரும் செஞ்சடையான் திருச்செஞ்சடையில அப்படி வைத்திருக்கிறார். வெண்ணூல் சேர் மார்பில நல்ல வெண்ணூல்ல மார்பிலே போட்டிருக்கார், முப்பொறி நூல். நாலூர் மயானத்து நம்பான், நமக்கெல்லாம் நம்பிக்கை கொடுக்க பெருமான் நாலூர் மயானத்தப்பன் தன் அடியே நினைந்து அவன் திருவடியே நினைந்து மாலூரும் சிந்தையர்பால். உண்மைதான், இதுதான் முக்கியம். மால்னா மயக்கம், அப்படியே அவனை மயக்கத்தை தந்தவன் யாரடின்னு பழைய பாட்டு ஒன்று. நேரா புத்தி அங்கதான் போகுது. ஆனா ஞானசம்பந்தர் சொன்ன மால் அது இல்லை. இது இந்த மயக்கம் வந்து இதுக்கு மருந்து சிவபெருமான் தான். வேறு இந்த உலகப் பொருள்களால இந்த மயக்கத்தை நீக்க முடியாது. சுவாமி மேலேயே அப்படியே எண்ணமா இருந்து அப்படிப்பட்ட சிந்தை உடையவருக்கு வந்து ஊரா மறுபிறப்பே. ஆக மறுபிறப்பு வேணான்னு நினைக்கிறவங்க சுவாமி மேலேயே சிந்தனையா இருக்கணும். இதுதான் விஷயமே. ஆனா பேசுறது இலக்கணமா பேசிட்டு அந்த சிந்தனையை மட்டும் கொஞ்சம் கூட வைக்கிறதே இல்லை அப்படின்னா வேலை நடக்காது. சூடும் பிறை சென்னி, நல்ல சென்னியில திருச்சடையில நல்ல பிறை சூடியிருக்கார் நிலவை. சூழ் காடு இடமா ஆடும் பறை சங்கொலியோடு அழகாக, ரொம்ப அழகா சங்கொலியும் பறையும் அடிக்க நல்ல சுடுகாடுல ரொம்ப அழகா ஆடுறார். நாடும் சிறப்பு ஓவா, நாடுதல்னா விரும்புதல் சேர்தல், அந்த சிறப்புகள் ஒரு நாளும் குறையாத அடியார்கள் வந்தவண்ணமா இருக்கக்கூடிய நாலூர் மயானத்தை பாடும் சிறப்போர்வால் பற்றாவாம் பாவமே. அதை பற்றவே பற்றாது பாவம். பெருமானை நினைந்து பாடக்கூடிய அந்த சிறப்போர். ஏன்னா தொண்டர்தம் அவர் சுவாமி இருக்கிறதே அடியாருடைய அந்த பாட்டில் இருக்காங்களே அவங்க தொண்டர்தம் இனத்தகத்தான். வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் காலத்தை பத்தி சொல்றார் இல்லையா அப்பர் பெருமான். அப்படிப்பட்ட பெருமான். கல்லால் நிழல் மேவி காமுறு சீர் நால்வர்கன்று, நல்ல கல்லால மரத்தின் மேலே உட்கார்ந்து அமர்ந்து சனகாதி முனிவருக்கு அருள் செய்த தட்சிணாமூர்த்தியாக இருக்க பெருமான் எல்லா அறனுரையும் இன்னருளால் சொன்னினான். சனகாதி சனகர் சனாதரர் சனந்தரர் சனத்குமாரன்றத சனகாதி முனிவருக்கு அருள் செய்தார். நல்லார் தொழுதேத்தும் நாலூர் மயானத்தை, மனசுல எந்த தீய எண்ணமும் இல்லாத எல்லாம் சிவன் செயல் அப்படின்னு இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த பெருமானை வழிபடக்கூடிய நிலையில சொல்லாதவர் எல்லாம் செல்லாதார் தொல்நெறிக்கே. சுவாமியுடைய அன்பை பெறணும்னா சொல்லணும். அப்படி சொல்ல தெரியல, அப்பாவுடைய நாமத்தை சொல்ல தெரியல, இல்லைன்னா சொல்ல முடியாதுன்னு சொல்றவங்க அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா செல்லாதார் தொல்நெறி. தொல்நெறினா சைவ நெறி, சிவநெறி, அதான் ஆதி நெறி. இந்த வழியிலேயே ரொம்ப பழமையானதும் ரொம்ப சுருக்கமானதும் எளிமையானதும் இனிமையானதும் எதுனா சைவ நெறி தான். அந்த சிவத்தை சாரும் நெறி தான் சைவ நெறி. அது யாரெல்லாம் அப்பாவுடைய திருநாமத்தையும் வழிபாடுன்னு சொல்லி செய்யலாத சொல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த தொல்நெறிங்கிறது இருக்கவே கிடைக்காது, செல்லவே முடியாது. நாலாவது பாடல். கோலத்தார் கொன்றையான், ரொம்ப அழகான கொன்றை மலரை வஞ்சிருப்பாரு. கொல் புலி தோலாடையான், அந்த கொல்லை வரக்கூடிய புலி, அப்படிப்பட்ட கொலை புலியே அந்த தோலை எடுத்து போத்திக்கினார் ஆடையாக. நீலத்து ஆர் கண்டத்தன் திருநீல கண்டன், அந்த கண்டம் கருத்து இருக்கும் கழுத்து. நெற்றி மேலோர் கண்ணினன், நெற்றியோர் கண் நெற்றி கண்ணுடையவர். ஞாலத்தார் சென்றேத்தும் நாலூர் மயானத்தில், ஞாலத்தார்னா இந்த உலகத்தில் இருக்கவங்க. ஞாலம் நின் புகழே மிக வேண்டும், ஞாலம்னா பூமி. இங்க இருக்கவங்க எல்லாம் போய் போய் கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த நாலூர் மயானத்திலே. சூலத்தான் என்பார்பால் சூளாவாம் தொல்வினையே, மூட்டை கட்டி வச்சிருக்கோமே அதான் தொல்வினை தீர்தல் எளிதாமேன்னு யாருக்குன்னு சொல்லணும். அந்த பிறப்பு இனி வரக்கூடிய அளவுல முன்பு செய்த வினையும் இப்ப செய்யறது எல்லாமே ஸ்டாக்ல இருக்கும். அந்த தொல்வினை தீர்வுன்னு சொன்னா சூலத்தான் அப்படின்னு சொன்ன சூலபாணி திருச்சூலநாதன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா இந்த தொல்வினை சூழாது. கரை யார் மணி மிழற்றான், நல்ல கரைன்னா அந்த கரியை அந்த நஞ்சுண்ட கண்டன், அது போல மணி போல கழுத்தில் இருக்கிற மிடரு. கபாலி காபாலி கையிலே கபாலம் ஏந்தி வரக்கூடிய காபாலி கபாலீஸ்வரா. கட்டங்கன், அந்த கட்டங்கம்ங்கிற அந்த மழு ஏந்தி வரக்கூடிய கையில் ஆயுதம் வச்சிருக்கிறார். பிறை யார் வளர்ச்சடையான், நல்ல பிறை வளர் சடை, சடை வளர்ந்துகிட்டே இருக்கு. ஏன்னா உயிர்கள் எல்லாம் ஆட்கொள்வது சடை அல்லவா. பெண் பாகன் உமையோர் பாகன் நண்பாய நரையார் பொழில் புடை சூழ் நாலூர் மயானத்தெம். நரைன்னா தென், அப்படியே சும்மா அழகா ஒரு உறவோடு சேர்ந்து அந்த சோலையிலே வண்டுகள் எல்லாம் மொய்த்து தேன் பருவக்கூடிய சோலைகளெல்லாம் சூழ்ந்த நாலூர் மயானத்தெம் இறையான் என்று ஏத்துவார். எம் இறைவன் சிவபெருமான் அப்படின்னு ஏத்துறவங்களுக்கு எய்துமாம் இன்பமே. இன்பம் வேணும்னா இன்பமே வடிவனனை ஏத்தணும், வழிபடணும்.
கண்ணாருதலான், நுதல்னா நெற்றி, நெற்றி கண்ணுடையவர். கடலாடு இடமாக கையிலே வந்து கனலைத்து இடமாக பன்னார் மறைபாடி ஆடும் பரஞ்சோதி. ஜோதிக்கெல்லாத்தையும் ஒளி கொடுக்கறது தான் பர, மேலான சோதி, சோதியுட்சோதி. அப்படிப்பட்ட பெருமான் நல்ல மறைகளா பண்ணோடு நல்ல வேதங்கள்லாம் பாடிட்டு வர்றாராம் சாமி. கையில கனல் வேற வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு எப்படிப்பட்ட பெருமான். நன்னார் புறமைதான் அப்படின்னு, நன்னார்னா சாமியை கும்பிடாதவன் கிட்டே போக மாட்டான். அப்ப முப்புறம் அவன் ஆணவத்தை நீக்கிறது, அந்த முப்புறத்தை எரித்தார். நாலூர் மயானத்தை நன்னாதவரெல்லாம் நன்னாதார் நன்னெறிக்கே. இது அப்பர் பெருமானும் ரொம்ப சொன்னார். திருவீழி மிளயானை சேராதார் தீவினைக்கே சேர்கின்றாரே என்றார். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா நன்னாதார் எல்லாம் சாமிகிட்ட நெருங்காதவங்க எல்லாம் நன்னாதார் நன்னெறிக்கு நெருங்கவே முடியாது. அவனுக்கும் நன்னெறிக்கும் ரொம்ப தூரம், ஒண்ணுமே பண்ண முடியாது. நன்னெறிக்கு போகலன்னா நிச்சயமா சொல்றேன், எவ்வளோ 100 கெட்டவன் இருந்தாலும் சரி, ஆனா ஒரே ஒரு நல்லவங்கிட்ட மட்டும் நம்ம அன்பா இருந்துட்டோம்னு சொன்னா, நட்பு கிடைச்சிச்சுன்னு சொன்னா, அந்த 100 தீயவனும் எப்படி இந்த ஒளி பொருந்திய ஒன்னே இந்த இருள் விலகுன மாதிரி ஓடியே போயிடுவாங்க. 100 பேர் 100 பேரும் ஓடிடுவான். அதுதான் நல்லார் ஒருவர் உளரேல்னு சொன்னாங்க. அந்த ஒரே ஒரு நல்லவனோட சேர்ந்தீங்கன்னா போதும், உங்க ஜென்ம ஜென்ம அழுக்கெல்லாமே நீங்கி போயிடும். அதான் நல்லார் காண்பதும் இனிது, நல்லார் சொல் கேட்பதும் இனிதுன்னா இவ்வளோ பெரிய. ஆனால் இதை பாடத்திட்டத்தெல்லாம் எடுத்துட்டானுங்கோ. ஏன்னா தமிழன் ஒருவேளை நான் பழையபடி புத்திசாலி ஆயிட்டா அவனை முட்டாளா வச்சுக்கிட்டே இருந்தா தான் அவன் பொழப்பு நடக்கும். அதனாலதான் இப்படி பண்ணிட்டானுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. கண் பாவு வேகத்தால் காமனை முன் காய்ந்துகந்தான். அப்படியே கண் நெற்றிக்கண் திறந்தாடி பார்த்த நிமிஷம் மன்மதன் எரிஞ்சார், காமம் எரிஞ்சது. பெண் பாவு பாகத்தன், அது உமையோர் பாகன். நாகத்தோல் ஆகத்தான், நாகம்னா இங்க யானையை குறிக்குது, யானையினுடைய தோலை உரித்து போத்தினார் அல்லவா, அதை சொல்றார். நண்பார் குணத்தோர்கள் நாலூர் மயானத்தை, நல்ல நட்பு கொள்ளக்கூடிய குணம், எப்பவுமே ஒரு நல்ல தோழமையான குணமுடையவர்கள் இந்த நாலூர் மயானத்தில் இருக்காங்க. யாராவது விலாசம் கேட்டால் பொறுமையா நின்று அவங்க பாவம் அல்லாடக்கூடாதுன்னு சரியான விலாசம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அன்பர்கள். என் பாவு சிந்தை எண்ணுதல்னா தியானித்தல், அந்த சிந்தையில சிவத்தை வச்சு இருக்கவங்களுக்கு ஏறா இடர்தானே, இடரே வராது, துன்பம் வராது. 10 தலையோனை, யார் பத்தல? ராவணன். பாதத்து ஒரு விரலால், அவர் சும்மா போய் மெதுவாக தான் கைலாயத்துக்கும் வச்சாரப்பா சிவபெருமான், நுதியில், கால் விரல் நுதியில் வைத்து மலை அடர்த்து, கைலாய மலை அப்படியே நசுக்கின மலையோட மலையா வாளோடு நாள் கொடுத்தான். ராவணனுக்கு அந்த சுவாமி மேலுடைய பாடல் பாடினோடனே அவனுக்கு வாள், சந்திரகாந்த வாள் கொடுக்குறார். ஒளி பொருந்திய வாளும் கொடுத்து வாழ்நாளும் கொடுத்தார். டைம் எக்ஸ்டெண்ட் பண்றார் ஆயுள.
அப்படிப்பட்ட பெருமான். நத்தின் ஒளி ஓவா நாலூர் மயானத்தெம். நத்துனா சங்கு, சங்கு ஒலி வந்து எப்பயுமே நிக்கவே நிக்காதான். அடியார்கள் வந்து ஊதுன வண்ணமாவே இருப்பாங்களாம். இப்ப கேட்டா ஊதாதீங்கிறான். என்னன்னு கேட்டா நீ இங்க ஊதவே கூடாதுங்கிறான். எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடான்னு சொல்றீங்கன்னா நீ வந்து கொடிமரம் தாண்டி போய் ராஜகோபுரத்துக்கு போய் ரோட்ல நின்று ஊதுங்கிறான். இங்க என்னன்னா நம்ம ஞானசம்பந்தர் அவரோட ஒரு பெரிய ஆள் இருக்க முடியுமா? அவரே சொல்றார், அந்த சங்கு ஒலி நிக்கவே நிக்காதான். வெண் சங்கு ஊதா ஊரும் நம்ம அப்பர் பெருமான் சொல்லியிருக்காரு. இவ்வளவு பேர் நம்ம முன்னோர்கள்லாம் ஆத்தட்டிக்கேட்டா சொல்லியிருக்காங்க. அது எந்த நேரமும் ஊதக்கூடாதான். எந்த நேரமும் ஊதக்கூடாதுன்னு எப்பப்பா ஊதணும்? இது ஒரு டைம் வச்சா ஊதுவாங்க. வர்ற அடியார்களாக வர்றவங்களாம் சங்கு எடுத்து வந்துட்டு அப்பனுக்கு ஊதுறாங்க. அது ஊதிட்டு தான் போட்டுமே, உனக்கு என்ன வந்தது? அது கூட ஊதக்கூடாதுங்கிறாங்க. எதை தத்தாலும் நமக்கு பிரச்சனை பண்றாங்களப்பா. நான் அது இப்படிப்பட்ட பாருங்க, இந்த சங்கு ஒலி வந்து நிற்கவே நிற்காது. இந்த ஒரு வார்த்தை போதும் நம்ம கோர்ட்ல கொண்டு போய் நம்ம வந்து பை ஆர்டர்ஸ் வாங்கலாம். எப்படிப்பட்ட ஒரு நாடு இது தமிழ்நாடு. நாலூர் மயானத்தின் அத்தன் அடி நினைவார்க்கு, என் சிவபெருமான், எங்க அப்பன், என் தாய் தந்தை, என் உறவு, அப்படிப்பட்ட பெருமானை நினைவார்க்கு அல்லல் அடையாவே, துன்பமே வராது. மாலொடு நான் முகனும் நேட, திருமாலும் பிரம்மனும் தேடுறாங்களாம். வளர் எரியாய், அப்பா அங்கும் காணாதபடி அப்பா வளர்ந்துகிட்டே போறார். மேலோடு கீழ் காணா மேன்மையான், இப்படிப்பட்ட மேன்மையுடையவன் பெருமான். மேலும் கீழும் பார்க்க முடியாது. அடிமுடி காணா அண்ணாமலையான் இருக்கார். வேதங்கள் நாளொடும் ஆரங்கம் நாளூர் மயானத்தம், வேதங்களும் ஆரங்கமும் அப்படியே மொழிகிறார் பெருமான். அப்படிப்பட்ட நாளூர் மயானத்தியம் பெருமான். பாலோடு நெய்யாடி பாதம் பணிவோமே, பாலும் நெய்யும் அபிஷேகம் பண்ணிருக்கூடிய அப்படிப்பட்ட திருவடியை வணங்குவோம். துன்பாய மாசார், அதெல்லாம் அழுக்கு, துன்பங்கிற அழுக்க போத்திட்டு வர்றாங்களே. துவராய போர்வையர், அந்த காவியை போர்த்திட்டு வர்றாங்க. சிவந்தாடை, சிவந்தாடையை போட்டு வர்றாங்க. புண் பேச்சு கேளாதே, அந்த பொருளற்ற பேச்சை கேட்காதீங்க. புண்ணியனை, இந்த முன்னிலே சுவாமியை பத்தி ஒருத்தன் தப்பா ஏதாவது ஒண்ணு பேசினான்னா ஒண்ணு தீவிரமா செய்யணும், ஏதாவது இல்லைன்னா அதை பார்க்காம இருக்கணும். நம்ம கோழையா இருக்கிறோம், அட்லீஸ்ட் பார்க்காமையாவது இருக்கலாம்ல. பார்த்துட்டு மனவேதனைப்படுறது எதுக்காக? அதான் சாமி சொல்றாரு, கேளாதேன்றார். உன்னால முடியாது எதுவும், அப்ப எதுக்கு நீ அதை பாக்குற? அது ஒண்ணு சொல்லிட்டாங்க. ஆனா அதைத்தான் மாறி மாறி போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்பனை சொன்னதை நம்ம இந்த மாதிரி சொல்லிட்டான் சொல்லிட்டான் சொல்லிட்டான்னா, இப்ப இதே உங்க வீட்டுல ஒருத்தன் அசிங்கம் பேச உலகத்துலாம் சொல்லுவோமா?
ஒண்ணுமே இல்லாத ஒரு நாயா பிசாக்கு புலன் இல்லாதவன் பேசுறது எல்லாத்தையும் எடுத்து போய் ஃபார்வர்ட் பண்ற மாதிரி நமக்கு ஏதாவது அறிவு இருக்கா? நம்ம கிட்ட ஒரு தீவிரமா ஏதாவது ஒன்று கோர்ட்ல எடுத்தோமா, ஆக்ஷன் எடுத்தோமா? ஒண்ணுமே கிடையாது. ஆனா சும்மானாலும் போஸ்டிங் கொண்டு நம்ம அப்புறம் நம்மளே குறைச்சி பேசுறத போஸ்டிங் பண்ணிருக்கோம். இது என்ன நியாயம் இருக்கு? நல்லா யோசிச்சு பார்க்கணும். அதனால இது மாதிரிலாம் செய்யவே கூடாது. இதுக்கு ஒரு பட்டிமன்றம், இதெல்லாம் இன்னும் இன்னும் கேவலப்படுத்திக்கிட்டு. சிவ சிவா. நாளோடு ஆரங்கம் நாலூர் மயானத்தும் பாலோடு நெய்யாடி பாதம் பணிவோமே. நல்லா அருமையான பாட்டு. 10வது பாட்டு வந்திருக்கும். தூய மாசார் துவராய போர்வையர் புன் பேச்சு கேளாதே. புண்ணியனை புண்ணியமே வடிவான என் சிவபெருமானை நன்னு மீன்கள் சேருங்க நண்பால் சிவாய என நாலூர் மயானத்தே. ரொம்ப அன்போடு நட்போடு சும்மா பெருமான சிவாய என்ற மந்திரத்தை சொல்லுங்கிறார். ஆனா இப்ப என்னன்னா, நீங்க நமச்சிவாயம் தான் சொல்லணும், சிவாய நம்ம சொல்லாதீங்கிறான். ஏன்னா இவங்கெல்லாம் என்னத்தை பண்றது ஒன்றும் நானையோர் தவம் செய்தேன் சிவாய நமயன பெற்றேன்னு ஓப்பனா திருவாசகத்துல சொல்றார். நான் என்ன புண்ணியம் பண்ணணும் எனக்கு சிவாய நமன்னு கிடைச்சிருக்கே, சிகரத்தை முன்வைத்தேன்னு சொல்றார். அப்ப இந்த பதிகத்தை படிக்கும்போது வாயை மூடிக்கிட்டு சிவாய நமன் சொல்லாம படிப்பாங்களா? 1000 கோடி ஜனங்கள் வந்து படிக்கக்கூடிய ஒரு வெளிப்படுத்தக்கூடிய மந்திரத்தை சிவாய நமன்னு சொல்லக்கூடாது, நமச்சிவாயன்னு சொல்லி. இதெல்லாம் தப்பான வேலை. அந்தந்த உயிருக்கு என்ன பக்குவ நிலையில இறைவன் அருள்றாரோ அந்தந்த உயிர் அதை அதை சொல்லுது. இதை சொல்லாத, அதை சொல்லாத, இது பண்ணாத, அதை பண்ணாத. நமச்சிவாயன் சொன்னா நீ இல்லறத்துல இருப்ப, சிவாய நமன் சொன்னா நீ துறவி ஆயிருவேங்கிறான். அடப்பாவீங்களா, என்னத்த பண்றது? சிகரத்தை முன்வைத்து ஓதுன்னு உண்மை விளக்கத்துல சாத்திர நூல்ல சொல்லியிருக்கு. சீங்கிறது சிவத்தை குறிக்குது. சீயை போட்டு பாருங்க, அப்படியே சிவலிங்கம், ஒரு ஆவுடையாறு, மேல கங்கை வார் சடை. இதுதான் சீன்ற ரகசியம். இது அப்பனே சொன்னது. எவ்வளவு ஒரு அற்புதமான சீங்கிறதே சிவத்தை குறிக்கக்கூடியதை அதை முன்வைத்து ஓதாதன்னா என்ன பண்ண முடியும்? சொல்லாதன்னா இல்லை வேற மனசுக்குள்ளேயே ஓதிக்க. அப்ப இந்த இடத்துல மனசுக்குள்ளேயே ஓதாம எப்படி சிவாயன்றதை எப்படி சொல்ல முடியும்? அதெல்லாம் யோசிக்கணும் நம்ம. கண்டவன்லாம் உரை எழுதிடுறான். இறைவனை கண்டவன் உரை எழுதுனா இவங்கெல்லாம் இறைவனை கண்டவங்க நால்வர். அதனால நால்வர் நெறியிலே நிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது. மற்ற உரையெல்லாம் தலையாணி உரை. சுவாமிஜி நம்முடைய நாயன்மார்களை யார் குருநாதரை ஏற்றுக்கிட்டு வாழ்றாங்களோ அவங்க தான் உருப்பட முடியும். மற்றதெல்லாம் போய் ஒரு நோயன்றில போய் ஏதோ ஒரு முட்டுச்சந்தில் போய் போய் மாட்டிக்குதுங்க. அது தெளிவான விஷயம். நாலூர் மயானத்தை இன்பாய் இருந்தானே, ரொம்ப ஆனந்தமா இருக்கக்கூடிய ஏத்துவார்க்கு இறைவன் இன்பமயமானவன், அவனை ஏத்துறவங்களுக்கும் இன்பமே. 11வது பாடல் பதிகம் நிறைவாது. இன்றைக்கு கொஞ்சம் மனசுல ரொம்ப ஒரு விரக்தியில பேசுகிறவங்க பெரியவங்க மன்னிக்கணும். ஏன்னா சைவம் நல்லா இருக்கணும், சிவத்தை வழிபடுறவங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கணும். ஆனால் ஏதோ ஒரு ஒரு உளைச்சல்ல பேசினேன், அது பெரியவங்க ஏதாவது ஒரு தவறு இருந்தால் மன்னிங்க. சிவாயனம். ஞாலம் புகழ் காழி ஞான சம்பந்தன் தான் ஞாலம்ன்றது உலகம், உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் புகழக்கூடிய சீர்காழியிலே வசிக்கக்கூடிய அவருடைய சொந்த ஊர் ஞான சம்பந்தன். நாலும் மறை ஓதும் நான்மறை ஆரங்கம் அப்படி ஓதக்கூடிய நாலூர் மயானத்தை, எங்கும் வேதம் பாராயணம் நடந்துகிட்டே இருக்கக்கூடிய அந்த நாலூர் மயானத்தை சீலம் புகழால் ஏத்த சிறந்து ஏத்த வல்லாருக்கு சுவாமியுடைய பெருமையும் புகழையும் அப்படியே மேலும் மேலும் சிறக்க ஏத்தக்கூடிய வல்லமையுடையவருக்கு ஏலும் இயலும் புகழ் வானத்து இன்பாய் இருப்பாரே. நல்ல இந்த மண்ணில புகழோட வாழ்ந்து அதற்கப்புறம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. வானத்துல சிவபெருமான் திருவடியை இன்பமா ஆனந்தமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.